chennai - Vellore நெடுஞ்சாலையில் டயர் வெடித்ததால் நடுரோட்டில் கவிழ்ந்த லாரி மீது மேலும் இரண்டு லாரிகள் மோதி விபத்துக்குள்ளானதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இடிபாடுகளுக்குள் சிக்கிய லாரி ஓட்டுநரை எட்டு மணி நேரத்திற்கு பிறகு மீட்டனர். இதனால் அந்த சாலையில் போக்குவரத்து பெரும் பாதிப்புக்கு உள்ளானது. வேலூரில் இருந்து சென்னை நோக்கி வந்த கண்டெய்னர் லாரியின் டயர் திடீரென வெடித்ததில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி நடுரோட்டில் நின்றது. அதே நேரத்தில் சென்னையில் இருந்து வேலூர் நோக்கி நெல் ஏற்றி வந்த கொண்டிருந்த லாரி எதிர்பாராத விதமாக டயர் வெடித்து சாலையில் நின்று கொண்டிருந்த லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் container lorry தலைக்குப்புற கவிழ்ந்ததில் லாரி ஓட்டுநர் ரவி படுகாயம் அடைந்து வெளியே வர முடியாமல் தவித்தார். இந்நிலையில் அதே பாதையில் வந்த டீசல் லாரி கவிழ்ந்து கிடந்த லாரி மீது மோதியது. இது குறித்து சம்பவம் அறிந்து வந்த காவேரிப்பாக்கம் போலீசார் படுகாயமடைந்த ஓட்டுநர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே லாரியில் சிக்கிய ஓட்டுநர் ரவியை மீட்கும் முயற்சியில் இரண்டு கிரேன் மற்றும் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபட்டு சுமார் எட்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்டனர். இதனால் சென்னை - வேலூர் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இந்த அடுத்தடுத்த விபத்து குறித்து காவேரிப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.